நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்கள் பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அதன் பேர் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளி தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை தொடர்ச்சியாக கேள்வி கேட்டு வரீங்க. அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருந்து மாற்றுத்திறனாளிகள் நம்முடைய முகநூல் பக்கமாகிய மாற்றுத்திறனாளிகளின் சங்கமம் என்கிற பக்கத்தின் வழியாகவும், வாட்ஸ்அப் வழியாகவும், அதே போல் யூடியூப்லேயே கமெண்ட் செக்ஷன் வழியாகவும் பல்வேறு கேள்விகளை நீங்கள் கேட்டிருக்கீங்க. அந்த கேள்விகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னதாக பல்வேறு நேயர்களும் எங்கிட்ட தொடர்ந்து ஃபோனில் பேசுகிறீங்க. ஃபோனில் பேசி உங்களுடைய குறைகளை சொல்கிறீங்க. இந்த குறைகள் அனைத்தையுமே தீர்த்து வைக்கின்ற அதிகாரி நான் இல்லை என்பதை தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அரசாங்கத்திலேருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை உங்களுக்கு சொல்வது மட்டும்தான் என்னுடைய வேலை. அதை தீர்த்து வைப்பது என்பது என்னால் முடியாத காரியம். நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கேன் அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி தொடர்பு கொண்டாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லோரையும் எனக்கு தெரியும், என்னையும் அவங்களுக்கு தெரியும், நம்முடைய அமைப்பை பற்றி அவங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் பிரச்சனைகளை நேரடியாக தலையிட்டு என்னால் தீர்க்க முடியும். ஆனால் பிற மாவட்டங்களிலே பைக்கு கிடைக்கல, வீடு கிடைக்கல, லோன் கிடைக்கல, இப்படின்னு சொல்லி பல்வேறு விதயங்களுக்காக எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறது முழுக்க வேஸ்ட்டு. ஏன்னா நான் வந்து அந்த எந்த உதவியும் உங்களுக்கு செய்ய முடியாது. நான் திரும்ப திரும்ப நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன், எனக்கு கிடைச்ச தகவல்களை உங்களுக்கு பரிமாறுறது மட்டும்தான் என்னுடைய வேலை. உங்கள் கூட இருந்து உங்களுக்கு வாங்கி கொடுக்குறது என்னுடைய வேலை கிடையாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதையும் மீறி பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. நான் ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறேன், இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்கிறீங்க? என் பையனுக்கு இப்படி ஆகி போச்சுங்க, என் பிள்ளைக்கு இப்படி ஆகி போச்சுங்க, வேலை கிடைக்கலைங்க, அது பண்ணலைங்க, இது பண்ணலைங்க. உங்களுக்கான கோரிக்கைக்கு நீங்கள் தான் போராடணும். நான் போராட முடியாது, நான் உங்களோட நிற்கவும் முடியாது. அந்தந்த மாவட்டங்களில் உங்களுக்கான பிரச்சனைகளை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கிட்டையோ மற்றவர்கள்ட்டையோ நீங்கள் தான் பேசி தீர்த்துக்கணும். அப்படிங்கிற அடிப்படையில் தயவு செய்து நீங்கள் இது மாதிரியான கேள்விகளை என்கிட்ட கேட்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, நான் பதில் சொல்கிறேன். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து கேட்க கேட்க தான் நான் என்ன சூழ்நிலையில் இருக்கேன், எப்படி இருக்கேன், எந்த அதிகாரிகள்ட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியாமல் பல நேயர்கள்ட்டையும் வந்து நான் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டியிருக்கு. நான் சொன்னால் நீ என்ன பெரிய யோக்கியனா, அவனா இவனா அப்படிங்கிற மாதிரி ஒருமையிலேயே நீங்கள் பல பேர் என்னை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுது. தயவு செய்து நான் திரும்ப திரும்ப இந்த உங்களுடைய இந்த சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லா நேயர்களுக்கும் சொல்கிறேன், நான் வந்து கஸ்டமர் கேர் கிடையாது, உங்களுடைய குறைகளை தீர்த்து வைக்கிற அதிகாரி நான் கிடையாது. நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ அந்த கேள்விக்கு தெரிந்தால் விடை சொல்வேன், தெரியலனா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு இருப்பேன். ரெண்டாவது, இது என்னுடைய வேலையே கிடையாது. நான் என்னுடைய வேலை என்பது திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவதும் தீர்த்து வைப்பது மட்டும்தான் என்னுடைய வேலை. மற்ற மாவட்டங்களில் எனக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய தகவலை உங்களை சொல்கிறதோடு எனக்கு முடிஞ்சு போச்சு. சில பேர் என்ன சொல்கிறீங்க, அடையாள அட்டை கேம்ப் என்ன நடக்கும், எங்கே நடக்கும், எப்படி நடக்கும்லாம் கேட்குறீங்க. எனக்கு எப்படி அது தெரியும்? திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்கே நடக்குது, திருச்சி மாவட்டத்தில் எங்கே நடக்குதுங்கிறது எனக்கு தேவையும் இல்லை, அதை பற்றி நான் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிங்கிற அடிப்படையில் மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவது மட்டும்தான் என்னுடைய வேலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
சரி, இப்போ உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கு வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஒன்று தகவல் சொல்லலாம் அப்படிங்கிறக்காக தான் நான் ஒரு கடந்த காணொலியில் நான் போட்டிருந்தேன். இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் ஒரு குழு ஆரம்பிக்க போகிறேன், நீங்கள் வந்து என்னுடைய தனிப்பட்ட நம்பருக்கு உங்களுடைய தகவல்களை அனுப்புங்க, உங்களை வாட்ஸ்அப்பில் நான் இணைச்சிக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் வாட்ஸ்அப்பில் இணைச்சிக்கிறேன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் 2 நாளில் கிட்டத்தட்ட 1000 மாற்றுத்திறனாளிகள் சேர்ந்தாங்க. 1000 மாற்றுத்திறனாளிகள் திரும்ப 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 ஒரு நாளைக்கு 2000 மெசேஜ் 3000 மெசேஜ் பார்க்கவே முடியல. கேட்ட கேள்விகளையே, புளித்து போன கேள்விகளையே திரும்ப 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 கேட்டு அது அந்த குரூப்பில் இருக்கவனுக்கும் டென்ஷனு, எனக்கும் டென்ஷன். அப்போ அந்த 1000 பேரையும் நீக்கிவிட்டு அந்த குரூப்பையே கலைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை 2 நாளில் வந்துச்சு. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்ட 5 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட காணொலிகள் நான் போட்டிருக்கேன். எல்லா தலைப்புலையும் காணொலி போட்டிருக்கேன். அப்போ அந்த தலைப்பை நீங்கள் போய் சர்ச் பண்ணி போய் உள்ளே போய் அந்த காணொலியை பார்த்து அதுலேருந்து கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணுமே ஒழிய, ஒன்றும் இல்லை. பஸ் பாஸ் வாங்குறது எப்படி, ரயில் பாஸ் வாங்குறது எப்படி, உதவித்தொகை வாங்குறது எப்படி, மோட்டார் பைக் வாங்குறது எப்படி, எத்தனை முறை இந்த மாதிரி புளித்து போன கேள்விகளே கேட்பீங்க. உங்களுக்கு இதுக்கே பதில் சொல்லிட்டு இருந்தால் புதுசாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு அல்லது புதிய புதிய பிரச்சனைகள் வரும்போது அதெல்லாம் நான் பேச வேண்டாமா? ஒன்றுமே புரியல, நீங்கள் எப்படி தான் இந்த மாதிரி கேள்விகளை கேட்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால் தயவுசெய்து பழைய கேள்விகளை கேட்காதீர்கள் என்று சொல்லிக்கொண்டு முதல் நேயராக ஃப்ரெண்டோட குழந்தை ஒரு மாற்றுத்திறனாளி சமீபத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பாம்பு கடிச்சு அந்த இறந்துட்டாங்க. அவங்களுக்கு இறந்தவர்களுக்கான உதவித்தொகை கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, இப்போ தான் எனக்கு தெரியும். ஆனால் 2 வருஷம் ஆயிடுச்சு, உதவித்தொகைக்கு எழுதி போட்டால் கொடுப்பாங்களான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு வருடத்திற்குள் எழுதி போட்டால் தான் கொடுப்பார்கள் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அதே மாதிரி ஐயா, என் பெயர் நடராஜா, நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கேன். நான் ஒரு காலிலிருந்து மாற்றுத்திறனாளி, எனக்கு லைசன்ஸ் ரினியூவல் பண்ண முடியுமா? பல முறை முயற்சி செய்து முடியவில்லை, இதுக்கு என்ன வழிமுறைகள்னு கேட்டிருக்காரு. நீங்கள் 3 சக்கர மோட்டார் பைக் இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட வாகனத்திற்கு மட்டும்தான் நீங்கள் லைசன்ஸ் பெற முடியும். 2 சக்கர வாகனத்திற்கு கண்டிப்பாக உங்களால் லைசன்ஸ் பெற முடியாது என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அதே போல் அடுத்த நேயராக அடையாள அட்டையில் தற்போதைய புகைப்படத்தை ஒட்டி அந்த அத்தாட்சியை யாரிடம் பெற வேண்டும் என்பது கேட்குறாரு. ஏன்னா சில பேர் 10 வருஷத்துக்கு முன்னாடி 15 வருஷத்துக்கு முன்னாடி அட்டை வாங்கியிருப்பீங்க. அட்டையில் வந்து பழைய ஃபோட்டோவாக இருக்கும், இப்போ வேறு மாதிரி முகம் மாறி இருக்கும். இதனால் பஸ்ஸில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வேற ஆளாக இருக்குது, நான் கொடுக்க மாட்டேன், புதுசாக போய் அட்டை வாங்கிட்டு வாமாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை வரும்போது என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. அந்த அடையாள அட்டையிலேயே வந்து சைடில் ஒரு ஃபோட்டோ ஒட்டி அந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் கையெழுத்து போட்டு கொடுத்தாருன்னா அது செல்லுபடி ஆகுங்கிற அடிப்படையில் நீங்கள் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலரை தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக ஐயா வணக்கம், எங்களுக்கு 55% இருக்குது, எங்களுக்கு வண்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, மானியத்தில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. மானியத்திலலாம் யாருக்கும் எதுவும் கொடுக்கறது கிடையாது. நீங்கள் 55% இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து விலை கொடுத்து தான் நீங்கள் வாங்கணும், முழுமையான காசு கொடுத்து தான் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக ஐயா, நான் ஏற்கனவே மஞ்சள் கலர் ரயில் பாஸ் எடுத்துட்டேன், இப்போது தான் நான் ஆன்லைன் ரயில் பாஸ் விண்ணப்பித்தால் கிடைக்குமான்னு கேட்குறேன். மஞ்சள் கலர் ரயில் பாஸே ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் தான். முதல்ல மஞ்சள் கலரில் பெருசாக கொடுத்தாங்க, அதவே வந்து இப்போ சுருக்கி ஸ்மார்ட் கார்டு வடிவில் கொடுத்துருக்காங்க. அதனால் ரெண்டுமே ஒன்று தான். அதனுடைய வேலிடிட்டி முடிகிற வரைக்கும் அதுவே செல்லும். நீங்கள் புதுசாக ஆன்லைனுக்கு விண்ணப்பிக்காதீங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக ஐயா, என் பெயர் அமீர்தீன், சொந்த பந்தம் நிறைய இருக்குது, எல்லாரும் நல்லா இருக்காங்க, என்னை மட்டும் கையை விட்டுட்டாங்க, எனக்கு ஒரு பிடி மண்ணு கூட கிடையாதுங்க, சொந்தம் பந்தம் எதுவும் கிடையாது, சோறும் கிடையாது. 3 வருஷமாக மனு கொடுத்தேன், இது வரைக்கும் ஒன்றும் நடக்கலை, நடவடிக்கை இல்லை. 2 கால்களும் பாதிக்கப்பட்டு நான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் இருக்கேன், எனக்கு வந்து இலவச வீட்டு மனை கிடைக்குமான்னு கேட்குறாரு. இலவச வீட்டு மனைலாம் நீங்கள் அங்கே போய் அங்கே தான் கேட்கணும், மாவட்ட ஆட்சியர் தான் கேட்கணும். அவர்கிட்ட மனு கொடுத்து இத்தனை வருஷமாக போராடிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லி கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா போராட்டம் தான் பண்ணி ஆகணும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கக்கிழமை நடக்கிற போது இந்த மாதிரி இத்தனை வருஷமாக மனு கொடுத்துருக்கேன், இத்தனை மனு கொடுத்துருக்கேன், எனக்கு எதுவுமே கொடுக்கல, எனக்கு இல்லாமல் இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போராடினால்தான் உங்களுக்கு கிடைக்கும். சும்மா மனு கொடுத்தா மட்டும் கிடைச்சிடாது. போராட்டம் நடத்துங்க, அதன் மூலிமா உங்களுக்கு அரசனுடைய கவனத்தை ஈர்த்து அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே கிடைச்சாலும் இலவச வீட்டுமனை பட்டா கேட்குற எல்லா மாற்றுத்திறனாளிக்கும் சொல்கிறேன், இப்போ அரசாங்கம் வந்து இலவச வீட்டுமனை பட்டாவை அள்ளி அள்ளி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் வீட்டுமனை பட்டா பெற்ற 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் வீடை கட்டிடணும், அல்லது வீட்டுமனை வேலை வீட்டுக்கான வேலைகளை துவங்கிடணும். அப்படி இல்லாமல் நீங்கள் வாங்கி போட்டுட்டு 2 வருஷம் கழிச்சு, 3 வருஷம் கழிச்சு, 5 வருஷம் கழிச்சு நான் வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதா கடந்த காலம். ஏன்னா இப்போ இடம் என்பது எல்லா தாலுக்காவிலுமே எல்லா இடங்களையும் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிலாம் இருக்கவே மாட்டாது. நான் கூட பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் 80 பேருக்கு வீட்டுமனை பட்டா கடந்த 2022 வாங்கி கொடுத்தேன். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த 2022 வாங்கி கொடுத்த பட்டாக்கள் கிட்டத்தட்ட 80% பட்டாக்கள் ரத்து செய்யப்பட்டு திரும்ப வேறு ஆள் கொடுக்க. ஏன்னா மாற்றுத்திறனாளிகிட்ட காசு இல்லை, வெறும் 1500 ரூபா உதவித்தொகையை வச்சுக்கிட்டு அவன் எப்படி வீடு கட்டுவான்? அப்போ வீடு வேணுங்கிறீங்க, வீடு வேணும்னா வீடு கட்டுறதுக்கான சோர்ஸ் உங்கள்கிட்ட இருந்தால் தான் வீட்டு மனை பட்டாவே கேட்கணும். சும்மா வீட்டு மனை பட்டா கூட நான் போய் இருந்துக்குவேன், நான் இருந்துக்குவேன்னு சும்மா வாயில் வாய்ப்பந்தல் போகிறது, நான் குடிசையை கட்டிக்குவேன், இல்லை தகர செட்டு போட்டு இருந்துக்குவேன்னு வாயில் சொல்கிறது. ஆனால் வாயில் சொன்னாலும் இங்கே நடக்காது. நீங்கள் நடக்கலையே ஆட்டோமேட்டிக்காக அது கேன்சல் ஆயிரும், உங்கள் பேரில் இருக்கிற பட்டா கேன்சல் ஆகி அடுத்து உங்களுக்கு போயிடும். அப்படிங்கிறதுனால வீட்டுமனை பட்டா கேட்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் வீடு கட்டுவதற்கான சோர்ஸ் இருந்தால் மட்டும் வீட்டுமனை பட்டாக்கு அப்ளை பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் அப்ளையே பண்ணாதீங்க அப்படிங்கிறதா உங்களுக்கான தகவலாக இருக்குது. அதே மாதிரி நேரம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு என்னுடைய கேள்விகளை எப்படி அனுப்புவதுன்னு கேட்டிருக்காரு. ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வியா? நம்ம யூடியூப்பில் கமெண்ட்ஸில் போடுங்க, ஃபேஸ்புக்கில் மாற்றுத்திறனாளி சங்கமம்ங்கிற பேஜ் இருக்குது, அந்த பேஜில் போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா அதில் பார்த்துட்டு நான் எந்த கேள்விக்கு பதிலளிக்கணுமோ அந்த கேள்விக்கு பதிலளிச்சிருவேன் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக, ஐயா நான் மாற்றுத்திறனாளி 40%, நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் மாதம் 18,000 சம்பளத்தில் வேலை பார்க்கிறேன். உதவித்தொகைக்காக விண்ணப்பித்த போது என்னுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. காரணம் நான் சுய வேலை செய்கிறேன் என்று சொல்லப்பட்டது. கண்டிப்பாக இதை நிராகரிக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் 18,000 ரூபா தான் சம்பளம் வாங்குறீங்க. அதாவது அரசாணையில் குறிப்பிட்டுள்ளது என்னென்னா, ஆண்டு வருமானம் 3 லட்சம்னா மாதம் 25,000, 25,000 ரூபாய்க்கு மேலே சம்பாரிச்சா தான் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் 25,000 ரூபாய்க்கு கீழே தான் சம்பாதிக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கணும். அதை தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. முடியலைன்னா அடுத்த மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளை சந்திங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, ஐயா நான் ஒரு மாற்றுத்திறனாளி, இன்று எனக்கு ஒரு பெண் ஃபோன் செய்து கலெக்டர் ஆஃபீஸில் என்ட்ரி எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய மாற்றுத்திறனாளி அட்டை, UDID card, அதே மாதிரி ரேஷன் கார்டு எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் எனக்கு சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு பயமாயிடுச்சு, அதனால் நான் எதுவுமே இல்லை, இப்படி யாருக்காவது ஃபோன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ரைட்ஸ் திட்டத்தின் கீழே தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் பற்றிய கணக்கெடுப்பானது நடந்து வருகிறது. இந்த ரைட்ஸ் திட்டம் என்பது ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்கும் போய் தான் கணக்கெடுப்பு நடக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கே ஒழிய, எந்த ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு மக்களை வர சொல்கிறதோ, இல்லை ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஃபோனில் நீங்கள் டீட்டெயில் அனுப்புங்க, நான் உங்கள் பகிர்ந்துக்கிறேன், வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க பகிர்ந்துக்கிறேன்னு சொல்கிறதோ எந்த வகையிலையும் அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு. அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்க யாராக இருந்தாலும் நீங்கள் ஆவணங்களை கொடுக்குற போது எக்காரணத்து கொண்டும் நேரில் பார்த்து உங்களுக்கு திருப்தி அடைஞ்சு அவங்க அவங்க தானான்னு பார்த்து அவங்களுடைய ஐடி கார்டெலாம் சரி பார்த்து தான் நீங்கள் கொடுக்கணுமே ஒழிய, ஃபோனில் கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க, இவங்க கேட்குறாங்கன்னு எந்த காரணத்தை கொண்டும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த அறிவிட்டியாக இன்னொன்று நேயர், ஐயா விபத்தில் மரணம் அடைஞ்சால் 2 லட்ச ரூபாய் நீங்கள் சொன்னீங்க. அது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விபத்தில் ஸ்பாட்லேயே இறந்து போனால் தான் 2 லட்சம், அல்லது விபத்தில் அடிபட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போய் அங்கே போய் உயிருக்கு போராடி 2 நாளோ 3 நாளோ ஒரு வாரமாக கழித்து இறந்து போனால் அந்த மாதிரிலாம் பணம் வராது, வெறும் 30,000 ரூபா தான் பணம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னங்கய்யா உண்மையா அப்படின்னு கேட்குறாரு. அது உண்மை இல்லை. விபத்தில் அடிபட்டார் என்றால் போலீஸ் மூலமாக முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி, அப்புறம் போஸ்ட்மார்ட்டம், மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு நம்ம இணைச்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு 2 லட்ச ரூபா பணம் என்பது வரும் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. ஐயா எனக்கு ஒரு டவுட்டு, பஸ் பாஸை வச்சு இன்டர்ஸ்டேட் போகலாமா? தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி தமிழ்நாட்டு பஸ் வந்து கேரளாவுக்கோ தமிழ்நாட்டு பஸ் ஆந்திராவுக்கோ போனால் அதில் போகலாமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியாது. நீங்கள் தமிழ்நாட்டு எல்லைக்குள் மட்டும்தான் பஸ்ஸில் போக முடியுங்கிறத நான் பலமுறை சொல்லிட்டேன். தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டு பஸ்ஸே போனாலும் நீங்கள் போக முடியாது. தமிழ்நாட்டு எல்லை வரைக்கும் நீங்கள் கார் டிக்கெட் வாங்கிட்டு தமிழ்நாட்டு எல்லைக்கு அப்புறம் நீங்கள் முழு டிக்கெட் தான் வாங்கணும் அப்படிங்கிறதா உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்து இறுதியாக ஒரு நேயர், ஐயா அடையாள அட்டை ரினியூவல் பண்ணுறதுக்கு மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக போகணுமா இல்லை பாதுகாவலர் போய் வாங்கிக் கொள்ளலாமான்னு கேட்குறாங்க. இது எப்படி சரியாக இருக்கும்? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்களுக்கு பதிலா நாம் ஊசி போட்டுக்க முடியுமா? நீங்கள் உயிரோடு இருக்கீங்களா இல்லையா, உங்களுக்கு சதவீதம் கூடியிருக்கா இல்லையா அப்படிங்கிறலாம் டாக்டர் தானே முடிவு பண்ணணும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் நேரடியாக போனால்தான் முடியும். நேரடியாக போகாமல் வீட்டிலேருந்து உங்களை பாதுகாவலர் அனுப்பிச்சாலும் மாற்றி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான். அந்த அடிப்படையில் நண்பர்களே, ஒரு 10க்கும் மேற்பட்ட நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு உங்களுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதில் உங்களுக்கு திருப்திகரமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.